Neet exam இல்லாமல் medical சம்மந்தப்பட்ட ஒரு படிப்பு படிக்கணும்னா அதில் மிக முக்கியமானதாக வந்து நிற்கக்கூடியது bnys அப்படின்னு சொல்லக்கூடிய yoga மற்றும் இயற்கை மருத்துவம் பற்றி பற்றிய படிப்பு தான். ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அல்லது பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியோட பாட்னி, ஜுவாலஜி படிச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கான இந்த கோர்ஸுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து தான். neet எக்ஸாம் தேவையில்லை. தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு நடத்தக்கூடிய மார்க்லேயே நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம். இதற்கான லாஸ்ட் டேட் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த போதும் மாணவர்கள் பெற்றோர்களிடமே வந்து அதற்கான விண்ணப்பங்கள் வருவதற்கு இன்னும் கூடுதல் அவகாசம் வேணும்னு கேட்டிருக்கிறதுனால அதற்கான டேட்டை வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட், ப்ரைவேட்னு ரெண்டு விதமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜஸில் கவர்மெண்ட் அலாட்டட் சீட் மட்டும் இருக்கும். ப்ரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் government allotted seat plus self finance private காலேஜுக்கான சீட்ஸும் இருக்கும். ஸோ இதற்கான கவுன்சிலிங் தான் நடைபெற போகுது. அஞ்சரை வருஷம் படிக்கிறது இந்த கோர்ஸ்க்கான விண்ணப்பங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். அனுப்புறது வந்து கொரியர் மூலியமாகவோ போஸ்டல் மூலியமாகவோ நீங்கள் அனுப்பணும். டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா W W W T N health dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணி தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் அனுப்ப வேண்டிய நாள் வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு முப்பதுக்குள்ளே அனுப்பணும். இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அரை மணி நேரம் நீங்கள் நேரில் இருந்தீங்கன்னா அங்கேயே ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வரதுக்கான டைம். ஸோ யாராச்சும் bnys படிக்கணும், அதுக்கான டேட் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இதற்கு ஆசைப்படலாம், அவங்களுக்கும் இந்த தகவலை தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது மாதிரியான தகவல்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.